மட்டும் கிடையாது. சிங்கவால் குரங்குகள் உங்களுக்கு தெரியும், லைன் டெயில் மங்கீஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து வால்பாறை ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. வால்பாறை எல்லா இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. அந்த உயிரினம் பார்த்துட்டிங்க அப்படின்னா காடுகளுக்குள்ள, அடர்ந்த காடுகளுக்குள்ள தான் இருக்கும். அதோட உணவு குரங்குகள் வந்து அசைவமும் சாப்பிடும், சைவமும் சாப்பிடும். அந்த லைன் டைல் மங்கி சிங்கவால் குரங்குகள் அதிகமாக சாப்பிடக்கூடியது அசைவ உணவுகள், சிறு சிறு உயிர்கள், அதைத்தான் அது வந்து அதிகப்படியான அளவில் சாப்பிடும். இப்போ என்ன ஆயிருக்கு, அந்த சிங்கவால் குரங்குகள் மனிதனிடம் உணவை வாங்கி சாப்பிடும் நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ அதோட என்ன ஆயிடுச்சு, அதோட உணவு முறையை நம்ம மாத்திட்டோம். அப்போ அந்த உணவு முறையை மாத்திட்டோம் அப்படின்னா அது சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் போயிடுது. அப்போ நம்ம சொன்னபடி தான் ஒரு புல், மான், சிறுத்தை, புலி, நீர் இதெல்லாத்தையும் ஒரு சங்கிலி பிணைப்பு. அதே போலதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிங்கவால் குரங்குகள் இனமும் அங்க சிறு சிறு உயிர்களினோட அளவை குறைப்பதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதோட சூழ்நிலையை நம்ம மாத்துறோம். அப்போ அதோட சூழ்நிலையை நம்ம மாத்தி அதோட உணவு பழக்க வழக்கங்களை மாத்தி நம்ம சாப்பிடக்கூடிய மசாலா பொருட்கள் நிறைந்த பொருட்களை அந்த குரங்குகள் கொடுக்கும் பொழுது அந்த குரங்குகள் என்ன அளவுக்கு நோய்கள் பாதிக்கப்படுது அப்படின்னா மனிதனுக்கு என்னென்ன வியாதிகள் வருதோ அது எல்லா குரங்குகள் அந்த குரங்குகளுக்கு வருது. ஏற்கனவே நம்ம வந்து இருக்கக்கூடிய நம்ம சுத்தி நம்ம பார்க்கக்கூடிய லங்கூர் குரங்கு இனங்களை வந்து நம்ம அழிச்சிட்டோம். அழிக்க அழிச்சிட்டோம் அப்படிங்கிறது உயிரோட தான் இருக்கு. ஆனா அதோட சூழ்நிலை, அதோட உணவு பழக்க வழக்கங்களை அது வந்து மறந்துடுச்சு. நம்ம கொடுக்கக்கூடிய உணவை வந்து அதை வாங்கி சாப்பிடுது, இல்ல பறித்து சாப்பிடுது. உணவை பறி கொடுத்தவங்க தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா உணவு கொடுத்து பழக்குனனால அந்த உணவை தேடி நம்மளிடம் வந்து அந்த உணவை எடுத்து அதை உட்கொள்ளுற நிலைக்கு இருக்கு. பழங்கள் நம்ம கொடுத்தா தப்பு இல்லையே, கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பழங்கள் கொடுப்பதனாலே அது அதோட உணவு பழக்கம் பழங்கள் ரொம்ப குறைவு தானே. அது பழங்கள் வந்து அதிகப்படியான அளவில் அந்த பழங்களை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் அது கிடையாது. அது இலைகளை கூட சாப்பிடும். அது என்ன உணவு காடுகளுக்குள்ள என்ன உணவு கிடைக்குமோ அதான் சாப்பிடும். நம்ம வந்து அதோட வாழ்வியல் சூழலை மாத்துறோம். அது அது போக அந்த ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த சிங்கவால் குரங்கு. அதே மாதிரி ஹார்ன்பில் இருவாச்சி பறவைகள்னு சொல்லுவோம். அந்த இருவாச்சி பறவைகளோட வாழ்வியல் பார்த்துட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அந்த ஆண் அந்த பெண் பறவையோட மட்டும்தான் வாழும். அந்த இருவாச்சி பறவைகள் இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ அந்த இருவாச்சி பறவைகள் என்ன பண்ணும், கூடு கட்டி அந்த பெண் பறவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் வரைக்கும் அந்த கூடுகளை வந்து ஆண் பறவை பெண் பறவை சேர்ந்து அந்த கூடு கட்டும். அந்த கூடுகளுக்குள்ள போய் அந்த பெண் பறவை தன்னோட இறகை வெட்டி அந்த முட்டையிட்டு அதில் குஞ்சுகளை வந்து அதை அடைகாக்கு பாதுகாக்கும். அது வரைக்கும் ஆண் பறவை தான் உணவை எடுத்துட்டு வரும். இப்போ அந்த ஆண் பறவை வந்து நம்ம இருவாச்சி பறவைகள் நம்ம பார்க்குற மாதிரி பழங்களோ செடி கொடிகளோ சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் மட்டும் அல்ல. அந்த இருவாச்சி பறவைகள் ஹார்ன்பில் சொல்லக்கூடியதை வந்து சின்ன சின்ன பறவைகளை நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பறவைகள் முட்டையிட்டு வளர்ந்த அந்த பறவை குட்டி பறவை எடுத்துகிட்டு வந்து உணவாக கொடுக்கும். சிறு சிறு உயிர்களை எடுத்துகிட்டு வந்து உணவாக கொடுக்கும். புரதச்சத்து தேவைப்படுறதுக்காக பழங்களை எடுத்துகிட்டு வந்து உணவாய் கொடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம அந்த காலநிலை மாற்றத்தினால அந்த மரங்களை அழிச்சோனாலும் இந்த இந்த ஆண் பறவையை நம்ம வந்து நம்ம இந்த சூழ்நிலை இந்த வெப்பநிலை அதிக அதிகமான இடத்துல வெப்பநிலை காரணமாக ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த ஆண் பறவை அழிந்து விட்டது அப்படின்னா அந்த பெண் பறவை குஞ்சு உணவு கிடைக்காம பெண் பறவையும் அந்த குஞ்சுகளும் மடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம தள்ளப்படுவோம், போய் சேரும் இல்லைங்களா. இதுதான் ஒவ்வொரு உயிரும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. ஒரு பறவையாக இருக்கலாம், ஒரு காட்டு விலங்குகளாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், ஒரு சிறு பூச்சியாக இருக்கலாம், சிறு புழுவாக இருக்கலாம், ஒரு பெரிய மரமாக இருக்கலாம். எல்லாமே எதையாவது ஒன்று சார்ந்து தான் இருந்தே ஆகணும். சார்ந்து இல்லாமல் எந்த உயிரினமும் இல்லை. அதுதான் அந்த பல்லுயிரியம். நம்ம ஆரம்பத்துலேருந்து எப்போவுமே இதை வந்து நான் சொல்லிகிட்டே இருப்போம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று.